ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Welcome to Ruthran family. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் இந்த டிஷ்ஷை வந்துட்டு பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான 2 வாழைப்பழம், எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு முட்டை. இந்த 2 வாழைப்பழத்தை வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம் ரவுண்ட் ரவுண்டாக. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றி அதில் ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரையும் ஒரு பிஞ்ச் ஆஃபு உப்பும் சேர்த்து நல்லா நம்ம விஸ்க் வச்சுட்டு நல்லா அடிச்சுக்கலாம். கொஞ்சம் நுர வர அளவுக்கு நல்லா நம்ம அடிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு அடித்தது போதும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நான் வந்துட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு நான்ஸ்டிக் தவா தான் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன் நான். லேசாக சூடு ஏறினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழத்தை வந்துட்டு ஒவ்வொரு பீஸாக இதில் சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து செவ்வாழை வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்ததாக பார்த்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம ஒவ்வொரு வாழைப்பழமாக சேர்த்துக்கலாம். அந்த நெய்யில் கட் பண்ணி வச்ச வாழைப்பழம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு லைட்டாக சர்க்கரை வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நான் லைட்டாக அப்படியே மேலாப்பில் தூவி வரேன். கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த வாழைப்பழத்தோட இனிப்புக்கும் இந்த சுகரோட இனிப்புக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு சைடாக வந்துட்டு திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வந்து வெந்துருச்சு இந்த வாழைப்பழம். இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம் ஒன்று ஒன்றாவும். நல்லா பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டோன்னே வந்துட்டு இதில் நம்ம அடித்து வச்சுருக்கிற முட்டையை வந்துட்டு அப்படியே மேலாப்பில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஒன் சைடு வந்து வெந்துருச்சு. நம்ம அடுப்பு வந்துட்டு ரொம்பவே லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் இந்த டிஷ்ஷு பண்ணணும். ஒரு சைடு வெந்ததும் நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு ஒரு நிமிஷத்துலேயே இதுவும் நமக்கு வெந்துடும். இன்னொரு சைடும் நம்ம திருப்பி வந்துட்டு அவ்வளோதான், நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இது வந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு இப்போ வந்து மழை காலம், பனி விழுகுது, இந்த டயத்தில் வாழைப்பழம் கொடுத்தா சளி பிடிக்கும்னு நினைக்கிறோமா, இந்த மாதிரி டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டமாக செஞ்சு கொடுத்தோமாக்கு சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி, சளியும் பிடிக்காது, ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட டக்குன்னு செஞ்சிடலாம் நம்ம. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு வயசு குழந்தையிலேருந்து எல்லா குழந்தைங்களுக்குமே செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.